வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe. And உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய அடுத்தடுத்த கதைகளினுடைய இன்ஃபர்மேஷன் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இப்படியாக நாட்கள் ஓட இறுதியாண்டு தேர்வுகள் ஆரம்பித்தன. அபி, தியா இருவருமே படிப்பில் மூழ்கிவிட இருவருக்குள்ளும் பேச்சுவார்த்தையும் குறைந்திருந்தது. ஒரு வழியாக அனைத்து தேர்வுகளும் முடிவுற்று இருவரும் இந்தியா கிளம்பும் நாளும் விடிந்தது. முக்கால்வாசி பேக்கிங் முடிந்திருக்க மீதியிருந்த தங்களது துணிமணிகளை அடுக்கிக் கொண்டிருந்தனர். ஒரு வார்த்தை கூட அவனிடம் பேசாமல் தனது வேலையை கருமமே கண்ணாக செய்து கொண்டிருந்த ஆராதியாவை அவனும் கவனித்து கொண்டுதான் இருந்தான். அவளது பாராமுகத்தை அவனாலும் எவ்வளவு நாட்கள் தான் பொறுத்து கொள்ள முடியும்? ஒரு கட்டத்திற்கு மேல் பொறுக்க முடியாமல் அவளிடம் எரிந்து விழுந்தான். இன்னும் எவ்வளவு நாள் தான் இப்படியே இருப்பதியா? உன் முகத்தை பார்த்தே நம்ம ஃபேமிலியில் இருக்கிறவங்க நமக்குள்ள சண்டேன்னு கண்டுபிடிச்சிடுவாங்க. அவன் கூறி முடித்த அடுத்த நொடி வெடுக்கென்று நிமிர்ந்தவள், உன்னால எப்படிடா அப்படி ஒரு காரியம் பண்ணிட்டு கொஞ்சம் கூட மனசாட்சி உறுத்தாம இருக்க முடியுது? நம்ம குடும்பம் நம்ம மேல வச்சிருக்கிற நம்பிக்கையை குழி தோண்டி புதைச்சிட்டியேடா. என்னால எப்படி மன உறுத்தல் இல்லாம அவங்க முகத்தை பார்க்க முடியும்? மனதில் இருந்ததை கொட்டி தீர்த்தாள். இங்கே பார் தியா, நீ இப்படி ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அன்னைக்கு நமக்குள்ள நடந்தது நம்ம பர்சனல், நம்ம ஃபேமிலியே ஆனாலும் அதில் தலையிட அவங்களுக்கு உரிமை இல்லை. அவனளவில் அவன் தெளிவாகத்தான் இருந்தான். அவனுடைய தெளிவு அவளுக்கு கோபத்தை அளித்தது போலும். கோபத்தில் என்ன பேசுகிறோம் என்று தெரியாமலேயே வார்த்தைகளை விட்டாள். உன்கிட்ட போய் மனசாட்சி அது இதுன்னு பேசுறேன் பார், நான் ஒரு முட்டாள். நீதான் சின்ன வயசுலேருந்து கூட வளர்ந்த ஃப்ரெண்டுன்னு கூட பார்க்காம அவ கூட படுத்த. வாயை மூடுடி. அதற்கு மேல் அவளை பேச விடாமல் கத்தியிருந்தான் அவன். Just shut up. இதுக்கு மேல ஒரு ஒரு வார்த்தை பேசினாலும் நான் மனுஷனா இருக்க மாட்டேன். கைமுஷ்டியை இறுக மடக்கி தன் கோபத்தை கட்டுப்படுத்த போராடியவனின் கண்கள் இரண்டும் கோவை பழமாய் சிவந்திருந்தன. நானா என் அபியை பார்த்து இப்படி ஒரு வார்த்தையை பேசினேன்? என்னை இப்படி பேச வச்சது இவன்தானே. மனதிற்குள் மருகி தவித்தாள் அவள். அன்னைக்கு நடந்தது என் காதலுடைய சங்கமம். என் காதலை தப்பா பேசுற உரிமை உனக்கு கிடையாது. இல்ல, நான் தெரியாமல் தான் கேட்கிறேன். அன்னைக்கு உன் பெர்மிஷன் கேட்டதுக்கு அப்புறம் தானே உன்னை தொட்டேன். கண்ணை இறுக மூடி நீ படுத்திருந்தாலும் என்னுடைய ஒவ்வொரு தொடுகைக்கும் உன் உடம்பு பதில் சொல்லுச்சே. உன் மனசுல எனக்கான இடம் இல்லாமலா நீ உருகி குழஞ்ச? ஐயோ போதும். இரு காதுகளையும் பொத்திக்கொண்டு கதறினாள் அவள். எந்த வார்த்தைகளை அவன் வாயிலிருந்து கேட்டுவிடக்கூடாது என்று பயந்தாலோ அதே வார்த்தைகளை அவன் அவளை நோக்கி வீசிக்கொண்டிருந்தான். அவனுக்கும் வலித்ததுதான். அவளுக்கு வலித்ததை விட பல ஆயிரம் மடங்கு அதிகமாக அவனுக்கு வலித்தது. இருந்தாலும் தன் காதலை கேவலப்படுத்த துணிந்தவளை அமைதியாய் விட அவனுக்கு மனமில்லை. அவளுக்கு தெரியும், அன்று அபிருத்ரனின் தொடுகையில் கூசிச் சிலிர்த்து தன் அனுமதியின்றியே மலர்ந்து மணம் பரப்பிய தன் பெண்மையின் நிலையை அவள் அறிந்துதான் இருந்தாள்.
இது ஏன், எப்படி, எதனால் என்று ஆயிரம் கேள்விகள் அவள் மனதில் ஓடிக்கொண்டிருந்ததுதான். தன் நிலையை அவன் அறிந்து கொள்வானோ என்ற பயம் எழுந்ததும் உண்மைதான். உன் நிலையை நான் அறிவேன் என்பது போல் இன்று அவன் கேள்விகள் கேட்கவும் அவளால் தாங்க முடியவில்லை. கதறி அழுதவளின் அழுகை அவனது கோபத்தை சற்று கட்டுப்படுத்தியது. இப்ப கூட சொல்லி காட்டணும்னு நான் உன்கிட்ட இந்த கேள்வியை கேட்கல. எனக்கு தெரியும், என்னை தவிர வேற எவனா இருந்தாலும், ஏன் அந்த சித்தார்த்தா இருந்தாலும் கூட எந்த ஒரு நிலையிலும் உன் சுண்டு விரல் நகத்தை கூட தொட்டிருக்க முடியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படிப்பட்ட நீ என்னை அனுமதிச்சேன்னா அதுக்கு காரணம் உன் மனசில் இருக்கிற காதல் தாண்டி. உனக்கு புரியுதாடி? அன்னைக்கு நீ நான் தொடும்போது அருவருப்பு படலை. எல்லாத்துக்கும் மேலே இந்த பெட்ல நாம இருந்ததை. அதற்கு மேல் என்ன பேசியிருப்பானோ? ஐயோ போதும், இதுக்கு மேலே இதை பற்றி பேசாதே, கண்ணீர் வழிய கத்தினாள் அவள். தியா! அவன் மெல்ல அவளது தோளை தொட விசுக்கென்று நிமிர்ந்தவள், இல்ல, இது காதல் இல்ல அபி, உனக்கு எப்படி சொல்லி புரிய வைப்பேன்னு எனக்கு தெரியல. அன்னைக்கு நீ இந்த உணர்வுகளில் மூழ்கி நான் சாகிறதுக்கு முன்னாடி எனக்கு நீ வேணும் நீ சொன்ன இந்த வார்த்தைகளை கேட்ட பிறகு என்னால் மறுக்க முடியல. அதைவிட உன் கண்களில் தெரிந்த வலி, குழப்பம், தவிப்பு அது என்னை என்னவோ செய்துச்சு. உன் அபி கேட்கிறதை மறுக்காம கொடுன்னு எனக்கு கட்டளையிட்டுச்சு. ஆனால் உன் தொடுகைக்கு என் உடல் பதில் சொன்ன விதம் அது நானே எதிர்பார்க்காதது. என் மனசுல உன் மேல காதல் இல்லடா. உன்னை என்னால் எப்படி அப்படி பார்க்க முடியும்? ஆனால் நீ தொடும்போது கடவுளே, நான் ஒன்றும் தப்பான பொண்ணு கிடையாது. உனக்கு புரியுதுதானே? கலங்கி தவித்தவளுக்கு தெரியவில்லை மனதில் காதல் இல்லாமல் எந்த ஒரு பெண்மையும் காமத்தில் பதில் சொல்லாது என்று. நட்பையும் காதலையும் குழப்பிக் கொள்கிறாள். அவளது நிலை அவனுக்கு நன்கு புரிந்தது. அவளுக்கு தேவையான அவகாசம் கொடுக்க வேண்டும் என்பதை தவிர வேறு வழியில்லை என்பது உரைக்க அவன் அவளது நெற்றியில் புரண்டிருந்த கற்றை கூந்தலை ஒதுக்கி அவள் காதோரம் சொருகியவாறு மென்மையான குரலில் பேச ஆரம்பித்தான். சரிவிடு, எதை பற்றியும் யோசிச்சு மனசை குழப்பிக்காதே. இந்த தியா இல்லாத வாழ்க்கை உன்னுடைய அபிக்கு கிடையாதுங்கிறதை மட்டும் மனசுல வச்சுக்கோ. நம்முடைய காதல் உன் மனசுல இருக்கிற அத்தனை குழப்பத்தையும் சரி பண்ணிடுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஓகே, உன்னுடைய பேக்கிங் முடிஞ்சுதா? Evening four o'clock flight ஞாபகம் இருக்கல்ல? அவன் பேச்சை மாற்ற தலையாட்டியபடி தன்னுடைய பேக்கிங்கை கவனிக்கச் சென்றாள். தொடரும். தோழியா என் காதலியா அத்தியாயம் பதிமூன்று. Excuse me doctor. கதவை தட்டிய ஒலியிலேயே தேவருத்ரனுக்கு தெரிந்தது வருவது மிருதுளாதான் என்று. எஸ். ஆர்வத்துடன் வாசலை நோக்கியவனின் எதிர்பார்ப்பை பொய்யாக்காமல் உள்ளே நுழைந்தாள் மிருதுளா. எப்பொழுதும் ஆர்வத்துடன் அவனை நோக்கும் அவளது விழிகள் இன்று அவனது கண்களை சந்திக்க மறுத்தன. பூவாய் மலர்ந்திருக்கும் அவளது முகம் இன்று ஏனோ வாடியிருப்பது போல் தோன்றியது தேவாவுக்கு. என்னவாயிருக்கும் மனதிற்குள் யோசித்தவன், வாங்க மிருதுளா, என்ன என்னை தேடி வந்திருக்கீங்க? ஏதாவது விஷயமா? அவன் சுட்டிக்காட்டிய நாற்காலியில் அமர்ந்தவள் அமைதியாய் புன்னகைத்தாள். அவளது சிரிப்பு அவள் கண்களை எட்டவில்லை என்பதை புரிந்து கொண்டவன் அவளே கூறட்டும் என்று அமைதியாய் அவளை பார்த்திருந்தான்.
சுற்றும் முற்றும் இருந்த பொருட்களை பார்த்து கொண்டிருந்தவள் மறந்தும் அவன் கண்களை ஏறிடவில்லை. நாற்காலியில் சாய்ந்தபடி அவளையே ஆராய்ந்தவனும் ஒரு வார்த்தை பேசவில்லை. கண்களை இறுக மூடி திறந்தவள் ஒரு வழியாக தைரியத்தை திரட்டியபடி தன் கையில் இருந்த காகிதத்தை அவனை நோக்கி நீட்டினாள். என்ன இது? அதை வாங்கி படித்தவன் நிச்சயம் அதிர்ந்துதான் போனான். What is this? இப்போ நீ வேலையை ரிசைன் பண்ற அளவுக்கு என்ன காரணம் வந்துச்சுன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? குரல் என்னவோ அமைதியாகத்தான் வந்தது. ஆனால் அதில் தெரித்த கோபம் அதிகம்தான். கலங்க துடித்த கண்களை இதழ்களை கடித்து விரட்டியவளுக்கு பதில் பேசத்தான் நா எழவில்லை. உங்ககிட்டே தான் கேட்கிறேன் Miss Mridula, what is the reason? அவனுக்கு தாங்க முடியவில்லை. காதலை சொல்ல நேரத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவனின் கையில் ராஜினாமா கடிதத்தை கொடுத்தால் அவனும் என்னதான் செய்வான்? எனக்கு கனடா ஹாஸ்பிட்டலில் ஜாப் ஆஃபர் கிடைச்சிருக்கு. அங்கேயே செட்டில் ஆகிடலாம்னு டிசைட் பண்ணியிருக்கேன். சொல்லி முடித்தவளின் மனம் ரணமாய் வலித்தது. மனம் நிறைய காதலை சுமந்து கொண்டு பிரிவை பற்றி பேச அவளுக்கு மட்டும் இனிக்குமா என்ன? ஓ, எவ்வளவு நாளா இந்த ஏற்பாடு நடக்குது? ஒரு மாதிரி குரலில் அவன் வினவ, இப்போதான் என் ஃப்ரெண்ட் மூலமா இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. எல்லாத்தையும் அவன் பார்த்துக்கிறதா சொல்லியிருக்கிறான். எல்லாத்தையும்னா உன் வாழ்க்கையையும் சேர்த்தா? குத்தலாக கேட்டவனை நிமிர்ந்து பார்த்தவளின் முகம் வேதனையை தத்தெடுத்தது. முயன்று தன்னை சீராக்கியவள், ரிசைன் பண்ணுறதுக்கு ஒன் மந்த் முன்னாடி லெட்டர் கொடுக்கணும். நான் கொடுத்துட்டேன். ஆஃப்டர் ஒன் மந்த் நான் ரிலீவ் ஆகிக்கிறேன். அவ்வளவுதான், பேச்சு முடிந்தது என்பதை போல் எழுந்தவள் வாசலை நோக்கி நடந்தாள். அப்போ நான் என்னை பற்றி இவளுக்கு கவலையே இல்லையா? அவ கண்களில் நான் பார்த்த காதல் பொய்யா? இல்லையே, இப்போ கூட இந்த விஷயத்தை என் கண்ணை பார்த்து அவளால் சொல்ல முடியலையே. தேவா, இதுக்கு மேலேயும் நீ அமைதியா இருந்த உன் காதலை காப்பாத்திக்க முடியாம போயிடும். அவனது காதல் மனம் எடுத்துரைக்க, என்னை விட்டு உன்னால போக முடியும்னு தோணுதா மிருது? வேதனையை உள்ளடக்கிய அவனது குரல் அதற்கு மேல் அடியெடுத்து வைக்கும் தைரியத்தை அவளுக்கு கொடுக்கவில்லை. சட்டென்று கண்கள் கண் கலங்கிவிட இரு சொட்டு கண்ணீர் வழிந்து அவள் கன்னத்தில் உருண்டோடியது. சொல்லுடி, உன்னால முடியுமா? வேகமாக நாற்காலியை விட்டு எழுந்து வந்தவன் அதே வேகத்தில் அவள் தோளை பற்றி திருப்பினான். போய்த்தான் ஆகணும். இங்கே அதை என் கண்ணை பார்த்து சொல்லு. அதிரடியாய் கேட்டவனின் கண்களை நிமிர்ந்து பார்க்க அவளால் முடியவில்லை. என்னால முடியாது தேவா, அது என்னால முடியாது, வெடித்திருந்தாள் அவள். இதுக்கு மேலேயும் இந்த உணர்வுகளை மறைச்சிட்டு பொய்யா உங்க முன்னாடி என்னால் நடிக்க முடியாது. இது காணல் நீர் காதல்னு எனக்கு நல்லாவே தெரியும். எல்லாத்துக்கும் மேல உங்க தகுதி, அந்தஸ்து இதையெல்லாம் யோசித்தால் நான் போய்த்தான் ஆகணும். முட்டாள், என்ன உளறிக்கிட்டு இருக்க? என்னுடைய காதல் உனக்கு காணல் நீர் காதலா? இத்தனை நாட்கள்ல ஒரு முறை ஒரு நொடி கூடவா என் கண்கள் உன்மேலான காதலை உனக்கு சொல்லல? அவனது குரலில் அப்படியொரு ஆதங்கம்.
ஒரு முறை என்ன, நூறு முறை சொல்லுச்சு. ஒவ்வொரு முறையும் உங்க மனசுல இருக்கிற காதலை உங்க கண்கள் காட்டி கொடுத்துச்சு. ஆனால் என்னுடைய தகுதியை நான் மறந்துட முடியாதே. உங்க குடும்பத்துடைய பாரம்பரியத்தை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். ருத்ரன் குரூப்ஸ் குடும்பத்தோட வாரிசுக்கு மனைவியா, அந்த குடும்பத்துக்கு மூத்த மருமகளா வர்ற தகுதி எனக்கு இல்லை. மனம் நிறைய காதலை சுமந்து கொண்டு அது கைகூட முடியாத தவிப்பு அவளுக்கு வேதனையை தந்தது. காதலுக்கான மிகப்பெரிய தகுதியே காதல்தான்னு உனக்கு புரியலையா? அதோட என் குடும்பத்தை பற்றி உனக்கு என்ன தெரியும்? அவங்க ஒன்றும் காதலுக்கு எதிரி கிடையாது. அவங்க பிள்ளைங்களோட சந்தோஷம்தான் அவங்களுக்கு முக்கியம். எப்படியாவது அவள் மனதில் இருக்கும் குழப்பத்தை அகற்றிவிட வேண்டும் என்ற வேகம் அவன் பேச்சில் தெரிந்தது. உங்க மேல கொள்ளை காதல் எனக்கு இருக்குதுதான். ஆனால் என்னுடைய குடும்பம், சொல்லப்போனால் குடும்பம்னு சொல்லிக்கவே யாரும் இல்லை. என் அம்மா அப்பா ரெண்டு பேரும் காதலிச்சு ஜாதி மாற்றி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டு பேருடைய சொந்தமும் அவங்களுக்கு எதிரியா நிற்க ஓடி வந்து சென்னையில வாழ்க்கையை ஆரம்பிச்சவங்க. எனக்குன்னு இருந்த ஒரே சொந்தமான அவங்களும் இப்போ உயிரோட இல்லை. பெற்றவர்களின் நினைவில் அவள் கண்கள் கலங்கியது. அவள் கலங்கியது பொறுக்காமல் வேகமாக அவளை நெருங்கி கன்னங்களை தாங்கியவன், இனி உனக்கு எல்லாமுமாக நான் இருப்பேண்டி. என்னுடைய குடும்பம் இனிமேல் உன்னுடைய குடும்பம். இவ்வளவு காதலை என் மேல வச்சுக்கிட்டு என்னை விட்டு விலகி போகலாம்னு முடிவெடுத்திருக்கிறையே, இது நீ என் காதலுக்கு செய்யற துரோகம் இல்லையா? நிச்சயமா சொல்றேன், நம்ம குடும்பம் நம்முடைய காதலுக்கு தடையா இருக்காதுடி. அவனது நம்பிக்கை வார்த்தைகள் அவளுக்கு சிறு தைரியத்தை அளித்தது. தன் காதல் தனக்கே கிடைத்து விடுமா என்ற தவிப்பில் நிமிர்ந்து அவனை பார்த்தாள். கண்டிப்பா என்னை அவங்க ஏத்துக்குவாங்களா? சிறு நிராசையுடன் பெரும் தயக்கமும் போட்டி போட கருவிழிகளை மலர்த்தி அவள் பார்த்த விதம் நிச்சயம் அவன் அந்த குண்டு விழிகளில் தொலைந்துதான் போனான். இன்னுமா உனக்கு நம்பிக்கை வரல? இது சரியில்லையே. முணுமுணுப்பாக கிசுகிசுத்தவன் சட்டென்று அவள் இதழ்களை கவ்விக்கொண்டான். எதிர்பாராத நேரத்தில் கிடைத்த முதல் முத்தம். என்ன இது, என்ன சொல்கிறான் என்று உணரும் முன்பே அவன் அவளது இதழ்களுக்குள் தொலையத் தொடங்கியிருந்தான். ஆரம்பத்தில் அவனை விலக்க போராடியவள் அவனது வேகத்திலும் காதலிலும் கட்டுண்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த முத்தத்தில் கரையத் தொடங்கினாள். வெகுநேரம் கழித்து அவளை விடுவித்தவன், இன்னும் நம்பிக்கை வரலையா? கலைந்திருந்த முடிக்கற்றையை காதோரம் ஒதுக்கிவிட்டபடி வினவ, ஸ்வீட் ராஸ்கல்! செல்லமாக அவன் மார்பில் குத்தியவள் திருப்தியுடன் அவன் நெஞ்சில் சாய்ந்து கொண்டாள்.